தமிழக வெற்றி கழக கட்சியை தொடங்கி தீவிரமாக அரசியல் செய்து வருகிறார் Thalapathy Vijay. அதே வேளையில் ஜனநாயகன் படத்தில் நடித்து முடித்துவிட்டார். இதுதான் அவரது கடைசி படம் என்று அவரே அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். ஹெச் வினோத் இயக்கி வரும் அந்த படத்தில் நடிப்பதற்காக சில வாரங்களுக்கு முன்பு தாண்டிக்குடி சென்று ஷூட்டிங்கை முடித்துவிட்டு சென்னை திரும்பி இருக்கின்றனர். இவரின் நடிப்பில் கடைசியாக வெளியான கோட், லியோ, வாரிசு, பீஸ்ட் ஆகிய நான்கு படங்களுமே வசூல் ரீதியாக கொண்டாடப்பட்டாலும் கலவையான விமர்சனங்களை பெற்றது. ஜனநாயகன் படத்தை சிறப்பாக கொடுக்க வெறித்தனமாக படக்குழு உழைத்து வருகின்றனர். இதற்கிடையே அவர் அரசியலிலும் வந்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி இருக்கும் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் முதன் முறையாக களம் காணவிருக்கிறார். சினிமாவில் ஏற்படுத்திய தாக்கம் போலவே அரசியலிலும் தன்னுடைய தாக்கத்தை வீரியமாகவே செலுத்த வேண்டும் என்பதில் மிக தீவிரமாக அவர் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அரசியல் கூட்டங்களிலும் பங்கேற்று வருகிறார். விரைவில் பிரம்மாண்ட மாநாடு நடத்தவும் திட்டமிட்டு வருகிறார்கள். ஜனநாயகன் படமானது ஜனவரி ஒன்பதாம் தேதி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகவிருக்கிறது. இதில் அவர் காவல்துறை அதிகாரியாக நடித்திருக்கிறார் என்றும் விஜயின் பெயர் தளபதி வெற்றி கொண்டான் என வைத்துள்ளதாக செய்திகள் கசிந்தன. தற்பொழுது இன்னொரு மாசான அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவை இதுவரை விஜய் படங்களுக்கு நடக்காத அளவுக்கு மிகவும் பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டு இருக்கிறார்களா. இதற்கு விஜயின் சம்மதம் விரைவில் வாங்கவிருக்கிறார்கள். இதில் பல முக்கிய பிரபலங்கள் கலந்து கொள்ள உள்ளார்கள். மேலும் பல வதந்திகளுக்கு இந்த ஆடியோ விழாவில் பதிலடியும் கொடுக்க திட்டமிட்டுள்ளார்கள். மனைவி சங்கீதாவை விட்டு பிரிந்ததாக பரவும் செய்திகளுக்கு இது பதிலடி கொடுக்க இருக்கிறார் விஜய். அவர் மனைவி சங்கீதாவும் கலந்து கொள்ள அதிக வாய்ப்புள்ளதா. இதனால் இந்த ஆடியோ விழாவில் மிக பெரியதாக பேசப்படும் என எதிர்பார்க்கலாம்.